அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பதினெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஆடி மாதம் இரண்டாம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பத்து முப்பது முதல் பன்னிரெண்டு மணி வரை, குளிகை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை, யமகண்டம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை. இன்று உத்திரம் மற்றும் ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு மணி கடகலக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக முழுமையான தகவல்களை தெரிந்து கொள்ளணுமா? உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் என்ன, நம்ம வாழ்க்கையில் எப்படி முன்னேற வேண்டும், எந்த விஷயத்தை நாம் சரியாக செய்ய வேண்டும், தொழில் நீங்கள் தொடங்குறீங்க அப்படின்னா அந்த தொழிலை இந்த நேரத்தில் தொடங்கினா உங்களுக்கு நல்லதா கெட்டதா, இந்த மாதிரியான அனைத்து விதமான சந்தேகங்களுக்கும் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாகவே காணப்படுகிறது. பதட்டமான சூழ்நிலைகள் இருந்தாலும் அதனை சமாளித்து வருவீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை மோதல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் இன்று பணியில் கவனமாக இருக்க வேண்டும். மேல் அதிகாரிகளுடன் அனுசரித்து போக வேண்டியது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக இன்று துணையுடத்தில் சிறு சிறு பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி கட்டுப்பாடு காணப்படும். இன்று கூடுதல் செலவுகள் செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக ஆரோக்கியம் சிறிது பாதிக்கப்படலாம். எனவே இன்று பதட்டமான சூழ்நிலையை தவிர்ப்பது நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் அமைய நீங்கள் அதிகமான முயற்சி எடுக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாக அமைகிறது. தைரியத்தோடு எதையும் மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நல்ல பிணைப்பு காணப்படும் நாளாகவும் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி திருப்திகரமானதாக இருக்கும். பண விஷயத்தில் இன்று நீங்கள் பயனுள்ள முடிவுகளை எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வழிபாடு மற்றும் பிரார்த்தனைக்கென்று சிறிது நேரம் ஒதுக்கும் நாளாக அமைகிறது. இன்று தொண்டு செயல்களில் ஈடுபடுவதன் மூலமாக திருப்தி கிடைக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பயணங்கள் உங்களுக்கு காணப்படுகிறது. முயற்சிக்கு சிறந்த பலனை பெறும் நாளாக இன்றைய நாள் அமைகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குழந்தைகள் வளர்ச்சி பற்றிய பிரச்சனை உங்களுக்கு கவலை அளிப்பதாக இருக்கலாம். அதில் மும்முரமாக இருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வளர்ச்சி மிதமானதாக காணப்படும். சில செலவுகள் ஏற்படும் வாய்ப்புள்ளது. பணம் வரவு கண்டு மகிழ்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை எந்த விதமான பெரிய பிரச்சனையும் காணப்படாது. ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்று திரைப்படம் பார்த்தல், இசை கேட்டல் ஆகியவற்றிற்கு உகந்த நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் இன்று கவனமாக பணியாற்ற வேண்டும். மேல் அதிகாரிகளின் அதிருப்திக்கு ஆளாவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நெருங்கியவர்களுடன் பழகும்போது கவனமாக இருக்க வேண்டும். வீட்டில் சூடான வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்புள்ளது. இன்று தொடராமல் அது தொடராமல் இருக்க முயற்சி செய்யுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சிக்கு உகந்த நாள் அல்ல. பணத்தை கையாள முயற்சி எடுக்க வேண்டும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்திற்காக சிறிது செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் காணப்படலாம். எனவே ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறிது மாறுதல்களை கொண்டு சேர்க்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. நீங்கள் சூழ்நிலையை சமாளித்து சாதகமாக இருக்கும் தைரியத்தோடும் காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் இன்று நேர்மை மற்றும் அர்ப்பணிப்பு காரணமாக நன்மை பெறுவீர்கள். பணி நிமித்தமான பயணத்திற்கான சாத்தியம் உள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப நண்பர்களுடன் நல்லிணக்கம் காணப்படும். நெருங்கியவர்களுடன் வாக்குவாதம் ஏற்படாமல் இருக்க கவனமாக இருங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி பலன்கள் உங்களுக்கு கலந்து காணப்படுகிறது. வரவை விட செலவு சற்றே அதிகமாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை துணையினுடைய உடல்நிலை பற்றிய கவலை காணப்படலாம். அதற்காக நீங்கள் மருத்துவ செலவு செய்ய நேரிடலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் பலன்கள் உங்களுக்கு கலந்து காணப்படும். எந்த செயலையும் செய்வதற்கு முன்பு யோசித்து செய்வது நல்லது. இன்று இது தொடர்பாடல் திறமையின் மூலம் கவனம் தேவை. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளில் சவால்கள் நிறைந்திருக்கும் என்பதால் பணிகளை முடிப்பதில் மும்முரமாக இருப்பீர்கள். நீங்கள் பணிகளை புத்திசாலித்தனமாக முடிக்க அனைத்து முயற்சியும் எடுப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்பத்தில் பொதுவாக மகிழ்ச்சி காணப்படும். இன்று பேச்சு சிறிது கடினமானதாக இருக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு சிறப்பானதாக இருக்கும். ஆனால் குடும்பத்திற்கு என்று நீங்கள் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் காண இருக்காது. இன்றைய நாளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களை மேற்கொள்ளும் போது புத்திசாலித்தனத்தை பயன்படுத்த வேண்டும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்கள் வளர்ச்சி பெற்று முன்னிலையில் இருப்பார்கள். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை அன்பிற்கு உகந்த நாள் அல்ல. துணையினுடைய தேவையை புரிந்து கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு செலவு இரண்டும் கலந்து காணப்படும். பண பரிவர்த்தனைக்கான ஆவணத்தை பராமரிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இன்று உணவில் அதிக கவனம் செலுத்த வேண்டும்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தாயின் ஆதரவு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். இன்று நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை நீங்கள் பணிகளை முடிக்க அதிக முயற்சி எடுக்க வேண்டும். பணிகளை முடிப்பது கடினமாக இருக்கலாம். பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்வது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை அன்பு மற்றும் சுப நிகழ்ச்சிகளுக்கு இன்று மகிழ்ச்சிகரமான நாளாக அமையாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சற்று குறைவாக காணப்படலாம். பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நலத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். இது சற்று உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் கலந்து காணப்படும் நாளாக அமைகிறது. பூர்வீக சொத்து மூலமாக பணம் கிடைக்க வாய்ப்புள்ளது. உங்களுடைய செயல்களை கவனமாக கையாள வேண்டும். இன்று பணியை பொறுத்தவரை கடினமான முயற்சி மூலமாக பணியில் வளர்ச்சி காண்பீர்கள். பணியின் போது சிறு தடைகளை சந்திப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப உறுப்பினர்களிடத்தில் சிறிது அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். உடன் பிறந்தோரிடம் சூடான வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி பொதுவாக சிறப்பாக இருக்கும். காப்பீடு மற்றும் கடன் வகையில் பணம் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. பணிகளை சிறப்பாக ஆற்றுவீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் புதிய தொடர்புகள் கிடைக்கும். அவர்கள் உங்களது முன்னேற்றத்திற்கு ஆதரவாக இருப்பார்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் அனுசரித்து செல்வதன் மூலமாக முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் திருப்தி காணப்படும். சுப நிகழ்ச்சிகள் நடக்க காண்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் சிறிது பணம் சேமிக்கவும் செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை வாழ்வில் காணப்படக்கூடிய அமைதி உங்களுக்கு ஸ்திரத்தன்மையா ஸ்திரத்தன்மை காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அடிக்கடி பயணம் செய்ய நேரிடலாம். சில விஷயங்களை தோன்றி இன் விஷயங்கள் தோன்றி உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். பணியை பொறுத்தவரை பணிகளை மேற்கொள்ளும் போது சில தடைகளை சந்திப்பீர்கள். பணியில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமானதாக இருக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை பண வரவிற்கு இன்றைய நாள் சாதகமானதாக இருக்காது. நிதி நிலைமையை பொறுத்தவரை கடன் பிரச்சனையால் அவதிப்பட நேரிடலாம். இது வருத்தத்தை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி மற்றும் செரிமானம் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய நலனை மேம்படுத்தக்கூடிய பயனுள்ள முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். திருப்தியான நிலை உங்களுக்கு காணப்படும் நாளாக இன்றைய நாள் அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் இன்று சாதகமான பலன்கள் கிடைக்கும். மேல் அதிகாரிகள் நன்மதிப்பை பெறுவீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் நல்லிணக்கம் காணப்படலாம். நெருங்கிய சொந்தங்களுடன் வெளியிடங்களுக்கு சென்று மகிழக்கூடிய வாய்ப்பு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை கையில் இருக்கக்கூடிய பணம் திருப்திகரமானதாக இருக்கும். சேமிப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படும். திடமாகவும் சிறப்பானதாகவும் காணப்படுவீர்கள்.
என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.